அழகா சொல்லுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் எளிதானது. மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நன்மை சார்ந்தவர் அல்ல. அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். ரிலா ரப்பி ஃபீ ரிலா வாலிதி, அல்லாஹ்வின் திருப்தி தந்தையில் திருப்தியில் உள்ளது. லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை திட்டாதீர்கள். குல்லு மஅரூஃபின் சதகத்துன், எல்லா நற்செயலும் தர்மமாகும். மன் லா யர்ஹமு லா யுர்ஹமு, அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார். அத்இமுல் ஜாயிஅ, பசித்தவருக்கு உணவளிங்கள். அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு கேடயமாகும். அத்துஹ்ரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் ஒரு பகுதியாகும். மனின் கதப நுஹ்பதன் ஃபலைஸ மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நன்மை சார்ந்தவர் அல்ல. அஸூமு தஸிஹுன், நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், மாணவி அவர்களுக்கு பாராட்டுக்கள். அடுத்தபடியாக.